அனைவருக்கும் வணக்கம். விருதுநகர் மாவட்டம் அயனாபுரம் பகுதியில் தற்போது மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. கம்யூனிஸ்ட் கட்சி மற்றும் வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகின்றனர். இதில் வீரகொடி வெள்ளாளர் சமூகத்தைச் சார்ந்த அறுநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்களைச் சார்ந்த உறுப்பினர்கள் கலந்து கொண்டுள்ளனர். இதில் அயனாபுரத்தில் வருவாய் அதிகாரிகளையும் காவல் அதிகாரிகளையும் கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டமானது நடைபெறுகிறது. அயனாபுரத்தில் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்காக அயனாபுர மக்கள் கொடுத்த மனுவை ஏற்காமல் ஆக்கிரமிப்பே இல்லாத பட்டா நிலத்தில் இருக்கக்கூடிய வீடுகளை ஜாதிய வெறியோடு அகற்றிய அதற்கு காரணமாக இருந்த அரசு அதிகாரிகளை கண்டித்தும், இதை தட்டி கேட்காமல் வேடிக்கை பார்த்து போராடிய பொதுமக்கள் மீது தடியடி நடத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட நபர்கள் மீது வழக்குகள் தொடர்ந்த காவல் அதிகாரிகளை கண்டித்தும் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது.